கணபதி மாட்டுப்பண்ணை நண்பர்களுக்கு வணக்கங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் போடக்கூடிய வீடியோ உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும்.
பார்க்குற மாடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலு தலையீத்து கன்று ஈனி ஐந்து டு ஆறு நாட்களான ஒரு கிர் கிராஸ் மாடோட விற்பனையை பற்றி பார்க்க போகிறாங்க. மாட்டினோட டீட்டெயில்ஸ் பார்த்தீங்கன்னா நாலு பல் பட்டிருக்கு. மாடு கன்று இரண்டுமே சுழி சுத்தமாக இருக்குங்க. கன்று ஈனி இன்னையோட ஐந்து நாட்கள் ஆகுது. காளை கன்று ஈனி இருக்குங்க. சிந்து கன்று தான் ஈனி இருக்கு. மாடு ஆனால் கிர் கிராஸ் மாடு, நாலு பல் தாங்க பட்டிருக்கு. மாட்டினோட கறவைத்திறன் தற்போதைக்கு கன்று ஈனி ஐந்து நாட்கள் தான் ஆகுது. சீம்பால் ஆகி ரெண்டு நாட்கள் ஆகுதுங்க. காலையில் மூன்று லிட்டர், சாயந்தரம்
பால் இல்லைங்காமல் கறந்துட்டுருக்கு. மாடு கறவைக்கு கால் அணைக்காமல் கறக்கலாங்க. நம்ம உட்காந்துட்டோம் கறக்க ஆரம்பிச்சிட்டோம்னா மாடு வச்ச காலை எடுக்காமல் நிற்குங்க. மித்தபடி புது இடத்துக்கு ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு மாடுகள் பயப்படதாங்க செய்யும். இது ஆனால் முற்ற பழக்கம் எதுவுமே கிடையாது. புது ஆளுங்களை கண்டால் கொஞ்சம் பயப்படுங்க. ஆனால் உதைக்கிறதோ எட்டி தாவிக்கிட்டு ஓடுறதோ கறக்கும் போது அந்த மாதிரி எந்த பிரச்சனையும் இல்லைங்க. உங்களுக்கு வீடியோ வேணும், கறவை வீடியோ வேணும்னாலும் நம்ம வாட்ஸ்அப்பில் தனியாக அனுப்பிச்சி விடலாம். மாடு வச்ச காலை எடுக்காமல் இப்போ சாம நிற்குங்க. அதிகபட்சம் தலையீத்தில் ஒரு பத்து லிட்டர் ஒரு நாளைக்கு கறக்கணும். மாடு அமைதியாக இருக்கணும், நாலு பல்லில் இருக்கணும், கால் அணைக்காமல் கறக்கணும்னா அந்த மாடை நீங்கள் தாராளமாக செலக்ட் பண்ணலாங்க. இன்னும் ரெண்டு பக்கம் ரெண்டு சிறும்பல் இருக்குது. மாடு இன்னும் எட்டு பல் ஆகும்போது ஒரு நாளோட கறவைத்திறன் பன்னெண்டு டு பதிமூணு லிட்டருக்கு வந்து சேரும். மாடு நல்ல பெருவட்டான மாடுங்க. மாட்டினோட விற்பனை விலை ஐம்பத்தி நாலாயிரம் ரூபாய் குறிப்பிட்டிருக்கு. வேணுக்கூடிய நண்பர்கள் கணபதி மாட்டுப்பண்ணை நம்பரை தொடர்பு கொள்ளுங்க. இருக்கக்கூடிய இடம் கரூர் மாவட்டம் கணபதி மாட்டுப்பண்ணைங்க. எந்த ஊருக்கு வேணாலும் நம்ம வாகன வசதி செஞ்சு கொடுத்துர்லாங்க. நீங்கள் நேரில் வந்து ரெண்டு நேரம் நீங்களே கறந்து பார்த்து கூட மாடை எடுத்துகிட்டு போகலாம். தீனி தண்ணிக்கு மாடு கறவைக்கு நிற்கிறதுக்கு நம்ம உத்தரவாதம் கொடுத்துர்லாங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் போடக்கூடிய வீடியோ உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். அதை பார்த்துட்டு நீங்கள் கால் பண்ணலாம். நன்றி, வணக்கம்.